ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு விஷயம் மாறுதோ இல்லையோ, இந்த ஒரு விஷயம் மட்டும் மாறவே மாட்டுது. தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் அசிங்கப்பட்டுட்டே வந்து இருக்காங்க. அதில் இப்போ ஒரு படி மேலே போய் தோத்ததோடு சேர்த்து suryakumar yadav வந்து இன்னொரு மாசான ஒரு விஷயத்தையும் வந்து பண்ணி விட்டுட்டாரு. இன்னொரு புறம் வந்து ஒரு தோத்தா கூட பக்கத்தில் நின்று சப்போர்ட் பண்ண வேண்டிய பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரே, எப்பா ஆளை விடுங்கப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி பாதி போட்டியிலே வந்து எஸ்கேப் ஆயிருப்பார். நம்ம இந்திய முன்னாள் வீரரான அமித் மிஸ்ராலாம் வந்து ஒரு ஆட்டமே போட்டு வெற்றியை வந்து கொண்டாடி இருக்காரு. நீங்களாம் கிளம்புங்க, இனிமேல் டீமுக்கு வேணாம், சும்மா மொக்க டீம்கிட்ட ஜெயிச்சுவிட்டு சீன் போட்டுட்ருக்கீங்க, இனிமேல் உங்களால் டீமுக்கு வந்து தோல்வி தான் அப்படிங்கிற மாதிரி மூத்த வீரர்களை பாகிஸ்தான் முன்னாள் வீரர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து T twenty world cup வந்து நடந்துகிட்ருக்கு. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டு முறை நம்ம வந்து பாகிஸ்தானை தோற்கடித்தோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு இப்போ கண்டினியூஸாக தோற்கடிச்சிருக்கோம். ஒரே ஒரு முறை மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும் பாகிஸ்தான் நமக்கு ஒரு பதிலடி கொடுத்தாங்க. பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஜெயித்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பெருசாக அவங்களால வந்து ஒன்றுமே பண்ண முடியல. இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் முன்னாடியே ஆசிய கோப்பை நடந்த சமயத்திலே வந்து இருந்துச்சு. என்னென்னா இந்திய வீரர்கள் வந்து பாகிஸ்தான் வீரர்களோட கை குலுக்காமல் இருக்கிறது. ஆல்ரெடி ஆசிய கோப்பையில் மூணு போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆடினாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து கை குலுக்காமல் தான் இந்திய வீரர்கள் வந்து தவிர்த்தாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் சங்க தலைவரான மோசின் நக்விட்ட இருந்து ஆசிய கோப்பையை வந்து வாங்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஐசிசி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி வச்சாங்க. பட் அப்போவே இதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துச்சு. அந்த சமயத்தில் நம்ம இந்திய வர்ணனையாளராக இருந்த சஞ்சய் மஞ்சிரேக்கர் கூட இந்திய வீரர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது கை குலுக்காமல் போகிறதுங்கிறது சின்ன புள்ளாத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார். அந்த ஒரு விஷயமும் இப்போ வந்து மாறவே இல்லை. ஏன்னா நம்ம கேப்டன் suryakumar yadav டாஸ் போட ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க, SKY வந்திருப்பார், அதேமாதிரி பாகிஸ்தான் கேப்டனான சல்மான் அலி ஹாஹாவும் வந்து வந்திருப்பார். அப்போ டாஸ் போட்ட உடனே பாகிஸ்தான் டாஸை ஜெயிச்சு ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ suryakumar yadav வந்து விலகியே நின்றுருப்பார். அப்போ வந்து ஹேண்ட்ஷேக் நாங்கள் வந்து பண்ண மாட்டோம், அதில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம் அப்படிங்கிறதுல நம்ம டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. அப்போ அதே நடைமுறை ஆசிய கோப்பை தொடர்லையுமே நம்ம வந்து கை குலுக்கலை, இப்போவுமே பார்த்தோன்னா நம்ம வந்து கை குலுக்கலை, அந்த ஒரு ஸ்டாண்டில் நம்ம வந்து உறுதியாக இருக்கோம். இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியை எப்படியும் நடத்த விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தவர் தான் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மற்றும் அந்த நாட்டு கிரிக்கெட் வாரிய தலைவரான மோசின் நக்வி. அவர் வந்து எப்படியாச்சும் வந்து இந்தியாவை வழிக்கு வந்து கொண்டு வந்துடணும், இந்த பிரச்சனையில் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் கை குலுக்க வைக்கணும், அதே மாதிரி இருதரப்பு தொடர் வந்து நடத்தணும், இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆடணும், அதே மாதிரி முத்தரப்பு தொடர் வர நடத்தணுமா, பங்களாதேஷுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணி இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மூணு டீமும் ஆடுற மாதிரி முத்தரப்பு தொடரை எங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கண்டிஷன்லாம் வந்து போட்டார். பட் எதுவுமே வந்து செல்லுபடி ஆகலை. ஐசிசி, இலங்கை கிரிக்கெட் வாரியம்லாம் இந்த பிரச்சனையில் உள்ளே புகுந்து நீங்கள் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்றைக்கி ஆடி படுதோல்வியை தான் பாகிஸ்தான் வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ இந்த கேமில் முதல்ல பேட் பிடிச்ச நம்ம இந்தியா நூற்றி எழுபத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. கடினமான இல இலக்கை நோக்கி ஆடிட்டு இருந்த பாகிஸ்தானில் ஆரம்பத்தில் முதல் நாலு விக்கெட் வந்து ஒற்றை இலக்கத்தில் அடுத்தடுத்து அவுட்டு. அப்போ பாகிஸ்தான் அணியினுடைய தோல்வி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாயிருச்சு. அப்போ அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நக்வி என்ன பண்ணியிருக்காருன்னா, கிளம்பிட்டார். அதாவது பாகிஸ்தான் தோக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவர் வந்து பெவிலியனில், விஐபி பெவிலியன்லேருந்து அவர் வந்து போயிருக்காரு. இப்போ இதுவுமே வந்து பெரிய ஒரு விமர்சனமாக மாறிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ அது வந்து போட்டியில் வந்து சகஜம்தான். அப்போ இக்கட்டான சமயத்தில் டீம் இருக்காங்கங்கிறப்ப கூட வந்து நக்வி வந்து இருந்திருக்கணும். அவர் வந்து அதை இல்லாமல் இந்த தோல்வியை நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் வந்து வெளியில் போனது அப்படிங்கிறது இப்போ கடுமையான விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரரான அமித் மிஸ்ரா இவரெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நல்லா ஆடினவர் தான். இப்போ இவரும் வந்து வீட்டில் டிவியில் மேட்சை பார்த்துட்டு இருந்திருக்காரு. நம்ம இந்திய அணி ஜெயித்த உடனே அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக கத்தி அதை அதை வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பாகிஸ்தான் நாட்டில் ரசிகர்கள் வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அங்கே அவங்க வந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த பாகிஸ்தான் இந்தியா கிட்ட தோக்கிறது அப்படிங்கிறது தொடர் கதையாக இருந்துகிட்டே இருக்குது. பல கேப்டன்கள் மாறிட்டாங்க, பல டீம் மாறுது, பல பிளேயர்ஸ் வந்து வராங்க. பட் இந்த விஷயம் மட்டும் மாறவே மாட்டுது. அது மேட்ச் வந்து யூஏஇ மாதிரி அங்கே அந்த கண்ட்ரீஸில் நடந்தாலும் சரி, இல்லை பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலுமே பாகிஸ்தான் தோக்கிறது அப்படிங்கிறது மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால பாகிஸ்தான் நாட்டில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து அவங்களுடைய சொந்த நாட்டு வீரர்களுக்கு எதிராகவே வந்து கோஷம் போட்டு பிரச்சனை பண்ணி அந்த மாதிரி கலவரமாக வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து உங்கள் டைம்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த முன்னாள் வீரரான முகமது யூசப் அவருடைய சோசியல் மீடியா பேஜில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஷாகின் அஃப்ரிடியை சொல்கிறாரு, பாபர் அசாமை சொல்கிறாரு, ஷதாப் கானை வந்து சொல்கிறாரு. உங்கள் மூணு பேருடைய காலம் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் உங்களை தூக்கிட்டு புதிய திறமையான இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறபடி இவங்க மூணு பேருமே வந்து சொதப்பல் தான். இதில் பாபர் அசாம் வந்து வெறும் அஞ்சு ரன்னுக்கு அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தார். அதேமாதிரி சதாப் கான் பதினாலு ரனில் வந்து வெளில போனார். இன்னொரு புறம் பவுலிங்கில் மிரட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஷாகின் அஃப்ரிடி ரெண்டு ஓவர் போட்டு முப்பத்தி ஒரு ரன்கள் வந்து வாரி வழங்கியிருக்காரு. அப்போ வந்து இவங்க மூணு பேரும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதது தான் பாகிஸ்தான் அணிக்கு பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. வரலாற்றில் இந்தியா கிட்ட எட்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்காங்க. இதை சுட்டி காட்டி ம முகமது யூசப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.